அதானி ஊழல் குறித்து விவாதம் நடத்த வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் மீண்டும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலான எம்பிக்கள் மத்திய அரசிற்கு எதிராக தற்பொழுது முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எம்முடைய சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி. வணக்கம் ஜீவபாரதி, தற்பொழுது நாடாளுமன்ற வளாகத்தில் இன்றும் அதானி விவகாரம் தொடர்பாக ஆர்ப்பாட்டம் எழுந்திருக்கிறது. இது குறித்தான விவரங்கள்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது இரண்டாவது வாரத்தை எட்டியிருக்கிறது. கடந்த ஒரு வார காலகட்டங்களில் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற அவையானது வந்து முடக்கப்பட்டு வந்த நிலையில குறிப்பிட்டு இந்த வார காலகட்டங்களில் தொடர்ந்து மூன்றாவது நாளாக அதானி தொடர்பான விஷயத்தை வந்து அவையில வந்து விவாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மிக முக்கியமான முழக்கத்தோட தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணியினுடைய எம்பிக்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற வளாகத்துல தினம் தினம் காலையில வந்து போராட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு இன்றைய தினம் இந்த கருப்பு நிற ஆடைகளை வந்து அதுல வந்து அதானி மற்றும் மற்றும் பிரதமர் மோடி தொடர்பான படங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த வாசகங்கள் அடங்கிய அந்த உடையை வந்து அணிஞ்சிருந்தாங்க. அது தொடர் தொடர்பான முழக்கங்கள் வந்து எழுப்பியிருந்தாங்க. அதே போல குறிப்பிட்ட இந்த உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் பகுதிக்கு வந்து நேற்றைய தினம் நாடாளுமன்ற மக்களவையினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் பிரியா காந்தி வந்து போன அந்த காலகட்டங்கள்ல தடுத்து நிறுத்தப்பட்டிருந்தாங்க. அது தொடர்பாகவும் வந்து முழக்கங்கள் வந்து எழுப்பப்பட்டிருந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டம் முடிந்ததுக்கு பிறகாக எப்போதும் போலவே வந்து இரண்டு அவையிலையும் வந்து இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அந்த அவை நடவடிக்கைகள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. இந்த போராட்டத்துல வந்து திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாடி எம்பிக்கள் கலந்து கொள்ள அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்.
தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.